அப்போ திராவிட மாடல், அதுவும் திரு கருணாநிதி குடும்பம் பயன்படுத்திக் கொள்வதற்காக எந்த நிலைக்கு ஒன்றும் கீழே இறங்குவான். தன்னுடைய பேரன் துணை முதல்வர் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை கட்டுவதற்கு சினிமா தான் மூலதனம்னு அவர்களை இழிவுபடுத்துறது. அவர் பிறந்த சமுதாயத்தை அவரை மாதிரி இழிவுபடுத்துறதுக்கு ஆளே கிடையாது. திராவிடத்தை கையில வச்சுக்கிட்டு, திரு உதயநிதியை கையில வச்சுக்கிட்டு ஓடாத படமா இருந்தாலும் ஓட வச்சிருவார். அந்த அடிமை மனநிலையிலே இருந்து படம் எடுக்கிறவர் வந்து mari selvaraj. தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய பேரனை முதலமைச்சர் ஆக்குவதற்கு இல்ல இதுதான் நீங்க பேசிய பகுத்தறிவா அப்படின்ற கேள்வியை திரு இப்ப திமுக உதவி இல்லைன்னா, ரெட் ஜாயிண்ட் உதவி இல்லைன்னா நான் வளர்ந்திருக்கவே முடியாது.
ஆஹ்
இடஒதுக்கீடு என்பது பிசிக்கு இருக்கு, எம்பிசி இருக்கு, ஓசிக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்குல்ல சார்.
வணக்கம். நம்மோடு தமிழர் சேனை கட்சியினுடைய தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம்.
சார் வணக்கம்.
பைசன் திரைப்படம் பார்த்த முதலமைச்சர் எக்ஸ் வலைதளத்தில் அதை சிலாகித்து போற்றி இன்னும் சொல்ல போனால் பாராட்டி போட்ட பதிவு அப்படிங்கிறது இப்போ பேசு பொருளாக இருக்கு. இதற்கு முன்பும் இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. கூலி திரைப்படம் பார்க்கும் பார்த்து போட்ட பதிவு, அப்போது தமிழகத்துல என்ன நடந்தது, பிரச்சனை நடந்துட்டு இருந்தது அப்படின்னு. சோ திரைத்துறைக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம், அதை தாண்டி தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அந்த திரைத்துறையின் மூலமாக வளர்ச்சி அப்படிங்கிறது, அதற்கு இயக்குநர்களுக்கு முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படின்றது பேசுபொருளாகி இருக்கு. இதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன?
சார், அவருக்கு பொதுமக்கள் மீது கருணை இல்லை. இந்த கல் நெஞ்சம் இருக்குது இல்லை, கல் நெஞ்சம் யாருக்கு இருக்கோ அவர்கள் வந்து இந்த பிடில் வாசிக்கிற கதை தான். மக்கள் கண்ணீரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கு தொடர்ச்சியா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரைப்படம் பார்த்து ஒரு இயக்குனரை பாராட்டுறதுல வந்து நான் மாற்று கருத்து இல்லை, எனக்கு பாராட்ட வேண்டியதுதான். ஆனா அதுவே இந்த அது ஒரு பொழுதுபோக்கு சாதனம் தான், மக்களுடைய வாழ்க்கை கிடையாது அது. தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய பேரனை முதலமைச்சர் ஆக்குவதற்கு, அடுத்த நிலை துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கு மகன் ஆகிட்டாரு, அடுத்து அவர் முதல்வர் ஆகணும், தன்னுடைய பேரன் துணை முதல்வர் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை கட்டுவதற்கு சினிமா தான் மூலதனம்னு அவரு புரிஞ்சுக்கிட்டு இந்த வேலையை பார்க்கிறார். அதற்கு உடந்தையா இயக்குனர் mari selvaraj இருக்கார். அவர் எதை கேட்டாலும் செய்வாங்க. அவங்க ஊர்ல மழை பிரச்சனைன்னும் போது mari selvaraj கூட்டம் உடனே பொதுமக்களை பார்த்தாரோ இல்லையோ, அந்த உதயநிதி திரு உதயநிதி பார்த்தாரோ இல்லையோ, அவரு mari selvaraj கூப்பிட்டாருன்றதுனாலே போய் பார்த்தார், அந்த மக்களை போய் பார்த்தார்.
அப்போ ஒரு இயக்குனருக்கு எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல், அதுவும் திரு கருணாநிதி குடும்பம் எப்படி எல்லாம் கொடுக்குது பாருங்க. பொழுதுபோக்குன்றாங்க, எல்லாரும் புகழ வேண்டியதுதான் இது. இவங்க வந்து தன்னுடைய அடுத்த தலைமுறையை வளர்ப்பதற்காக இப்படியான வேலையை அவங்க பண்றாங்க.
உங்க கருத்தை நான் அப்படியே எடுத்துக்கிறேன் சார். அடுத்த தலைமுறையை வளர்ப்பதற்காக பேரனை துணை முதலமைச்சராக்க, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மகனை முதலமைச்சராக்க அப்படின்ற அந்த செட்டப் இருக்கு இல்லைங்களா?
ம்
முதலமைச்சர் எக்ஸ் வலைதளத்துல மாரி செல்வராஜை பத்தி புகழ்ந்து ட்வீட் போட்டு அந்த மாரி செல்வராஜனுடைய கிட்ட இருந்து வாங்க வேண்டியது என்ன இருக்கு? முதலமைச்சர்ன்றவர் தமிழ்நாட்டுக்கு அரசர், முதலமைச்சர். சோ அவர் சொன்னா பணம் எடுக்க போறாரு, நல்லா எடுப்பான்னா இன்ப நிதியை வச்சு எடுக்க போறாரு, பண்ண போறாரு. இப்ப இவரு இவரை மகிழ்விக்க வேண்டிய, மகிழ்வித்து பெற வேண்டியது அப்படின்றது என்ன இங்க தேவையா இருக்கு?
இல்ல அது மாதிரி அவர் சீன் வைப்பாரு பேரனுக்கு. இப்ப அடுத்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு mari selvaraj மூலயமா. அப்போ அதுக்குண்டான வசனங்கள் வந்து அரசியல் பேசுற வசனங்கள் வைப்பாரு. இந்த மாதிரியான சுயநலம் தான் ஒரு இயக்குனரை புகழ்றது வந்து இப் இப்படித்தான் அவங்க எப்பயுமே வந்து. இப்போ அன்னைக்கு வந்து துதிப்பாடிய திரு வைரமுத்துனுடைய நிலை என்னவா இருக்கு, யாருன்னா கண்டுக்கிறாங்களா பார்த்தீங்களா? திரு கருணாநிதி இருக்கும்போது அவர் எப்படி செல்வாக்கு படைத்தவர், என்ன தமிழ் பேசி எவ்வளோ சொன்ன பிறகு கூட வைரம் கூழாங்கல் மாறின மாதிரி, கூழாங்கல் வைரமான மாதிரி இன்றைக்கு அந்த வைரம் கூழாங்கல்லாம் மாறி போய் கிடக்குது இல்லை?
ம்
யாராவது கண்டுக்கிறாங்களா? அப்போ திராவிட மாடல், அதுவும் திரு கருணாநிதி குடும்பம் பயன்படுத்தி கொள்வதற்காக எந்த நிலைக்கு ஒன்றும் கீழே இறங்குவாங்க இறங்குவாங்க.
மாரி செல்வராஜனுடைய படைப்புகளை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அவருடைய சினிமாக்கள்ல என்ன சொல்ல வர்றாரு? குறிப்பா பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரு உணர்வுகளை இன்னும் விடுதலையை அவர் மேற்கொண்டு வர்றாரா?
இல்லைங்க, எனக்கு மாரி செல்வராஜுக்கும் திரு ரஞ்சித்துக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு எனக்கு ஒரு கருத்தியல் இருக்கு. mari selvaraj தன்னுடைய அந்த இயலாமையை இயலாமையை இழிவை காட்டியே படம் எடுத்து அவர்களை இழிவுபடுத்துறது. அவர் பிறந்த சமுதாயத்தை அவரை மாதிரி இழிவுபடுத்துறதுக்கு ஆளே கிடையாது. எங்கேயாவது
பட்டியல் சமூக மக்களை எப்படி குறைத்து நடத்தினார்கள் அப்படிங்கிற காட்சிகளை மக்கள் மனசுல பதியற மாதிரியான அமைப்புகளை அவர் தொடர்ந்து படங்கள்ல வைக்கிறாருன்றீங்க.
அது மாதிரி வைக்க, அது அது யாருடைய கான்செப்ட் அப்படின்னா, யாருடைய கொள்கை, யாருடைய விஷயம்னா அது திராவிட மாடலுடைய விஷயம்.
ஓ, அப்படி ஒரு ரூட் இருக்கு.
ஆமா, திராவிட மாடல் தான் உயர்ந்த சமூகமா வாழ்ந்து கொண்டிருந்த சமூகத்தை தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு அந்த சொல்லாடலை ஆழமாக பதிய வச்சதில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரும் பங்கு உண்டு, திராவிட கழகத்துக்கும் பெரும் பங்கு உண்டு.
புரியலையா சார்? அந்த பட்டியல் சமூக மக்களுக்கான தெளிவுங்கிறது புரியலையா?
இப்போ நீங்க பட்டியல் சார், எல்லாருமே பட்டியல் இருக்காங்க சார். எம்பிசியா இருக்கட்டும், பிசியா இருக்கட்டும், எல்லாம் அட்டவணை சாதி தானே சார். இவங்களை மட்டும் எப்படி சார் தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்ல முடியும் சார்? இடஒதுக்கீடு என்பது ஒரு ஒரு கூட்டத்துக்கு மட்டும் போனா நீங்க அதை சொல்லலாம் சார். இடஒதுக்கீடு என்பது பிசிக்கு இருக்கு, எம்பிசி இருக்கு, ஓசிக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்குல்ல சார். இவன் மட்டும் பெறுற அந்த பதினெட்டு கூட்டல் ஒண்ணு மட்டும் கணக்கில் எடுத்து பேசக்கூடாது இல்லை சார். இவன் மட்டுமே அந்த சலுகையை அனுபவிக்கிறான்னு சொல்லக்கூடாது இல்லை சார்.
அந்த பட்டியல் சமூக மக்கள் இவரை பத்தி இவரை குறிப்பிடக்கூடிய அந்த காட்சிப்படுத்தக்கூடிய காட்சிகளை என்ன சொல்லல, அவங்க தான் சொல்றாங்க, அவங்கள தான் சொல்றாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு மக்களும் வேற ஒருத்தரை நினைச்சுக்கிட்டு கடந்து போயிடுறாங்க. ஆனா உங்களை தான் சொல்லப்பட்டிருக்கின்ற உணர்வு அவங்களுக்கு இன்னும் தெளிவா வரல.
ஆமா சார், அவரு ரொம்ப சார், நான் அதுதான் முதலே சொன்ன வந்தேன். திரு ரஞ்சித் எடுக்கிற படம் பார்த்தீங்கன்னா நாங்கள் உயர்ந்தவர்கள் மனநிலையிலே இருக்கும், ஒரு கத்து இருக்கும், பூவை மூர்த்தியாருடைய ஸ்டைல் இருக்கும்.
அருமை. ஓ, இதுதான் மாரி செல்வராஜுக்கும்
ஆமா, வட மாவட்டத்தில் திரு ரஞ்சித் வந்து தன்னை உயர்ந்தவனாக காட்டி நீ தாழ்ந்தவன் இல்லை உயர்ந்தவன்னு திரு ரஞ்சித் எடுப்பார்.
அந்த அந்த கதையை அந்த கருத்தை விதைக்க விதைக்கிறார், விதையை விதைக்கிறார்.
கதைக்களத்தை இருப்பார். நீ உயர்ந்தவன், ஆமா நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் இல்லை, நீ தாழ்த்தப்பட்டவன் இல்லைன்னு சொல்ற மனநிலையில் திரு ரஞ்சித் இருக்காரு.
உம்
நீ தாழ்ந்தவன் தான், உங்க அப்பா மேல வந்து சிறுநீர் கழிச்சா கூட நீ பொடுப்ப, உன்னையும் உங்க அப்பாவையும் அடிச்சா கூட நீங்க கண்டுக்க மாட்டீங்க. அப்போ நீங்க வந்து யாரோ ஒருத்தவங்க தான் வளர்த்து விட்டு தான் நீ வளர்வ, உங்க நீங்களே வளர்ந்து வர முடியாது. உங்களுக்கு ஆயிரம் திறமை இருந்தாலும் இன்னொரு சாதிக்காரனுடைய துணை இல்லாத நீங்க வளர முடியாதுன்னு சொல்றது தான் இந்த mari selvaraj.
அருமை.
அந்த பைசன் படமும் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும், ஒரே கதைக்களம். அவர் சொன்ன பரவலா பேசப்பட்ட திரு பசுபதி பாண்டியன் அவர்களை எனக்கு நேரடியாக தெரியும், என் மீது மிகுந்த மரியாதை வைத்துக் கொண்டார். அவர் பிற சமூகம் மீது உண்மையிலேயே வந்து நல்மதிப்பும் மரியாதை கொடுக்கிறவர் தான் அவர் திரு பசுபதி பாண்டியன். அவர் பெரிய அளவு அவங்க குடும்பத்துல வேறையே தவிர பழக்கத்துல அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதனும் பார்க்க முடியாது. அதே போல திரு வெங்கடேச பணியார சொல்றாங்கல்ல, அவரும் நல்ல மனிதர் தான், நல்ல மனிதர் தான். எனக்கு ஒரு தகவல் சொன்னாங்க, ஒரு பட்டியல் சமூகத்துல இருக்கும்போது நேரா பார்க்கும்போது, ஏப்பா எங்களுக்குள்ள தானேப்பா சண்டை, உங்களுக்கு என்னப்பா இருக்கு, பேசிட்டு போனா என்ன அப்படின்னு கேட்கிறவர் தான் வெங்கடேச பண்ணையார். புரியுதுங்களா? ஆனா இங்க இந்த ஒரு கதையை எப்படி அமைக்கிறாருன்னா, பிற சாதி நட்பு என்பது மகிழ்ச்சி தான், அது ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லை. அது எப்படியா இருக்கணும்னா, பிறர் உதவி இல்லைன்னா நீங்க எந்த காலத்திலும் அடிமைப்பட்டே கிடப்பீங்க அப்படின்னு சொல்ல வர்றது. அப்பனா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த படத்தை மறந்துருங்க. இப்ப திமுக உதவி இல்லைன்னா, ரெட் ஜாயிண்ட் உதவி இல்லைன்னா நான் வளர்ந்திருக்கவே முடியாதுன்றத சொல்லாத சொல்றாரு.
ஆஹ் mari selvaraj அதான் சொல்றாரு.
அதான் சொல்றாரு. அது புரியல மத்தவங்களுக்கு. அதனாலதான் அவருக்கு அதிகமான மரியாதை, அதிகமான சம்பளம். திரு ரஞ்சித்தை விட அதிகமான சம்பளம் வாங்குறவரு mari selvaraj.
ம்
ஆமா, இவர் படம் வந்து எப்படியும், ஏன்னா திராவிடத்தை கையில வச்சுக்கிட்டு திரு உதயநிதியை கையில வச்சுக்கிட்டு ஓடாத படமா இருந்தாலும் ஓட வச்சிருவார் mari selvaraj. ஆனா திரு ரஞ்சித்து நல்ல படமா இருந்தா கூட மல்லு கட்டிட்டு முடிப்பார். எப்படா இதை ஓட வைக்கிறது, இவங்க எல்லாம் இப்படியே இருக்காங்களே, இவ்வளோ காலம் பேசியிருந்தா கூட இன்னைக்கு தீபாவளி நேரத்துல கூட தஞ்சாவூர்ல ஒரு கிராமத்துல பட்டியல், குறிப்பாக பறையர் சமுதாயத்தை மக்களை ஒரு கூட்டமா திரண்டு போய் கதவு இதெல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்களே, இதுதான் வந்து சாதி ஒழிப்பா? இதுதான் சாதி ஒழிச்ச லட்சணமா? இதுதான் நீங்க பேசிய ஜனநாயகமா? இல்ல இதுதான் நீங்க பேசிய பகுத்தறிவா அப்படின்ற கேள்வியை திரு ரஞ்சித் கேட்பார். ஆனா இல்ல இல்ல, நம்ம வந்து எப்பயுமே அடிமையானவர்கள் தான், நம்ம எழுச்சியான ஆளே இல்லை அப்படின்றத நம்ம எப்பயுமே உதப்படுறவங்க தான்.
ம்
காவல் நிலையம் போனாலும் உதப்படுறவங்க தான், எங்க போனாலும் நமக்குன்னு இல்லை, நம்ம இப்படியே தான் வாழணும். யாராவது கை கொடுத்து தூக்கலன்னா நம்ம வந்து அடிமையாவே வாழ்வோம்ன்ற மனநிலையில், அந்த அடிமை மனநிலையிலே இருந்து படம் எடுக்கிறவர் வந்து mari selvaraj.
தகவல்களுக்கு நன்றி.
வணக்கம்.
நேயர்களே, இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.